நமஸ்காரம், நான் Uma Vijai பேசுகிறேன். இந்த தென்னிந்திய திருத்தலங்கள் யூடியூப் சேனலுக்காக வேண்டி இன்றைக்கி 615வது பகுதியாக நம்ம பார்க்க போகிறது திருமாற்பூர் அப்படிங்கிற ஒரு ஊர் தான். இந்த திருமால்பூருங்கிற ஊர் ரொம்ப பெரிய விஸ்தாரமாக ஒரு ஏக்கருக்கு மேலே இருக்கிற இடத்துல சுற்று மதில் சுவர்லாம் பெரிய பெரிய மதில் சுவரோட 5 நில கோபுரத்தோட இருக்கக்கூடிய ஒரு பெரிய கோவில் தான் இந்த கோவில். கிழக்க பார்த்து இருக்கிற கோவில் இது. இந்த கோவில் எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டேன்னாக்க, நம்ம அரக்கோணம் ரயில்வே ஸ்டேஷன் வருது. அந்த அரக்கோணம் வேலூர் போகிற பாதையில் இருக்கிற கோவில் தான் இந்த கோவில். ஊருக்கு நடுவில் ரொம்ப பெருசாக இருக்குது. இந்த ஸ்தலத்தை பற்றி திருவாசகரும் ஞானசம்பந்தரும் பாடியிருக்கார். இது தொண்டை நாட்டில் இருக்கக்கூடிய தேவார பாடல் பெற்ற 11வது ஸ்தலம். இந்த ஸ்தலத்துக்கு சுந்தரரும் பாடியிருக்கார் அப்படின்னு சொல்லி சேக்கிழார் பெருமான் சொல்லியிருக்கார். ஆனால் சுந்தரர் பாடின அந்த பாட்டு நமக்கு கிடைக்கல. திருநாவுக்கரசர் இந்த ஸ்தலத்தை பற்றி சொல்லும்போது, சாத்திரம் பேசும் சழக்கற்கால் கோத்திரமும் குலமும் கொண்டு என் செய்வீர், பாத்திரம் சிவன் என்று பணித்திரையில் மாத்திரைக்குள் அருளும் மார்பேரரே அப்படின்னு சொல்லியிருக்கார். இந்த ஸ்தலத்தில் இருக்கிற சிவன் சிவன் ஸ்தலம்தான். ஆனால் இங்கே சைவமும் வைணவமும் சேர்ந்து இருக்கு. இங்கே திருமால் வழிபட்டு ஈசனை வழிபட்டு பேர் பெற்றபடியா இந்த ஊருக்கு திருமால் பேர் அப்படிங்கிறது மருவி இன்னைக்கு திருமால்பூர் அப்படின்னு மாறிடுது. இந்த ஸ்தலத்தில் பார்வதி ஒரு தடவை சிவனோட கண்ணை விளையாட்டாக பொத்திடுறா. பொத்தினதுனாலே சாபம் கிடச்சிடுறது அம்பாளுக்கு. உடனே பூலோகத்தில் வந்துட்டு இந்த விருச்சீர நதி அப்படிங்கிற விருச்சீர நதிக்கரையில் உட்காந்து மண்ணுனால ஒரு சிவலிங்கத்தை பண்ணுறா. அந்த சிவலிங்கம் தான் இன்னைக்கு நாம் பார்க்க போகிற இந்த திருமால்பூர் ஊரில் இருக்கிற ஈசனா கருவறையில் இருந்து நமக்கு அருள் பாலிக்கிறார். இவர் மண்ணால் ஆனபடியாக பிருத்வி லிங்கமாக இருக்கிறபடியாக இவருக்கு அபிஷேகம் பண்ணும்போது மண்ணு கரைஞ்சிடக்கூடாதுன்னு சொல்லி செப்புனால செய்யப்பட்ட கலசத்தினால போட்டு கவசத்தோடு தான் சுவாமியே இருக்கார். இங்கே பெருமாள், அதாவது மகாவிஷ்ணு வந்து கை கூப்பி வணங்கின நிலையில செந்தாமரை கண்ணன் அப்படிங்கிற பேரோட நமக்கு தரிசனம் கொடுத்துட்டுருக்கார். மூலவருக்கு பக்கத்திலேயே பார்த்தோம்னாக்க அதிகார நந்தியும் நின்ன நிலையில இருக்கிறதையும் பார்க்க முடியறது. இங்கே வந்து சிவன் கோவிலாக இருந்தாலும் பெருமாள் வழிபட்டு பேர் பெற்ற ஸ்தலம்ங்கிறதுனால இங்கே பிரம்மோற்சவம் நடக்கும்போது கருட சேவை நடக்கிறதுங்கிறது இன்னும் ஒரு விசேஷமான ஒரு விஷயம். இங்கே இருக்கிற இந்த மண்ணாலான சிவனுக்கு, ஈசனுக்கு பேர் மணிகண்டீஸ்வரர் அப்படின்னு பேர். அம்பாள் வந்து அஞ்சனாட்சி அப்படின்ட்டு அம்பாளோட பேர். இங்கே ஸ்தல விருட்சமாக வில்வம் இருக்குது. கோவிலுக்கு வெளியில் பெரிய குளம் இருக்குது. அந்த குளத்தில் இருக்கிற குளத்தோட பேர் வந்து சக்கர தீர்த்தம். தீர்த்தம் வந்து சக்கர தீர்த்தம்னு சொல்கிறா. இதை வந்து ஆதி காலத்தில் திருமாற்பேறு அப்படிங்கிற பேர்லேயும் அரிச்சக்கரபுரம் அப்படிங்கிற பேர்லேயும் இந்த புராண பேருனால அழைக்கப்பட்டிருக்கு இந்த ஸ்தலம். திருநாவுக்கரசரும் சம்பந்தரும் சேர்த்து 6 பதிகங்கள் இந்த கோவிலை பற்றி பாடியிருக்கா. இங்கே நடக்கிறத இது வந்து பிரம்மோற்சவம் போது 10 நாள் மாசி மாசத்துல நடக்கிறது. அதில் தான் தீர்த்தவாரி நடக்கிறது. மாசி மகத்தன்னைக்கு தீர்த்தவாரி நடக்கிறது. அது அந்த போது தான் இந்த பெருமாளுக்கு கருட சேவையும் நடக்கிறது அப்படின்னு தெரிஞ்சிடும். இங்கே வந்து சிவனுக்கே உண்டான மார்கழி திருவாதிரையாக இருக்கட்டும், ஆணி திருமஞ்சனமாக இருக்கட்டும், அப்புறம் திருக்கார்த்திகையாக இருக்கட்டும், எல்லாமே சிறப்பாக இங்கே நடந்துட்டுருக்கு. அதை தவிர அம்பாளுக்கு ஆடிப்பூரம், ஆடி வெள்ளி எல்லாமே இந்த கோவிலில் பெருசாக பண்ணின்னு இருக்கா. இந்த கோவிலில் வந்துட்டு சுவாமி கிழக்க பார்த்து இருக்கார், அம்பாள் தெற்க பார்த்து சந்நிதியில் இருக்கா. உள்ள பிரகாரத்தில் நாம் போய் பார்த்தோம்னாக்க விநாயகர், சோமஸ்கந்தர், சுப்பிரமணியர், சண்டிகேஸ்வரர், நடராஜர், கஜலக்ஷ்மி, சிதம்பரேஸ்வரர் எல்லாரையும் நம்மளால் பார்க்க முடியறது. இந்த கோவிலை வந்துட்டு பராந்தக சோழன் கட்டியிருக்கார் அப்படின்னு, பராந்தக சோழனால் வழிபாடு பண்ணப்பட்ட ஒரு சோழீஸ்வரர் அப்படிங்கிற ஒரு ஈசனை வந்து இந்த கோவிலில் பார்க்கலாம், ஒரு லிங்கத்தை பார்க்கலாம். அந்த லிங்கம் வந்து மேற்க பார்த்து இருந்து நமக்கு அருள் புரிஞ்சின்னு இருக்கு. அதை தவிர இந்த கோவிலில் இருக்கிற துர்க்கை வந்து அஷ்டபுஜ துர்க்கையா 8 கையோட ரொம்ப அழகாக நமக்கு காட்சி தந்துன்னு இருக்கா.
அதை தவிர இங்கே இருக்கிற பிள்ளையாரும் வந்து ஒரு சிறப்போடு இருக்கார். என்னன்னு கேட்டோம்னா, பிள்ளையாருக்கு 10 கை இருக்குது. 10 கையோட அவர் துணைவி வல்லபையோட வல்லபை விநாயகராக நமக்கு அருள் புரிஞ்சுட்டுருக்கார். இந்த ஸ்தலத்தோட புராணம் என்ன, ஸ்தல வரலாறு என்ன அப்படின்னு சொல்லி கேட்டோம்னாக்க, தொண்டனுக்கு தொண்டன் நான் அப்படின்னு சொல்லி ஈசனை பற்றி சொல்லும்போது சொல்லுவா. அதே மாதிரி பெருமாளாக இருக்கட்டும், பெருமாள் வந்து அவதாரம் எடுத்ததுலேயே தன்னோட தொண்டனான தன்னோட பக்தனான பிரகலாதனுக்கோசரம் 4வது அவதாரத்தையே எடுத்தார். அந்த மாதிரி குபன் சொல்லிட்டு ஒரு ராஜா இருந்தான். அந்த ராஜா வந்து பரம பக்தனாக இருந்தான். அப்போது அந்த பக்தனுக்கோசரம் மகாவிஷ்ணு என்ன பண்ணுறார், துதீசி முனிவர் அப்படிங்கிறவர் மேலே தன்னோட சக்கராயுதத்தை, அதாவது சுதர்ஷன சக்கரத்தை அனுப்புகிறார். அந்த துதீசி முனிவரும் ரொம்ப தபஸ் வாஞ்சவர். அதனால் அந்த தபஸ்வியோட உடம்புல இந்த சுதர்ஷன சக்கரம் பட்டு அதோட அந்த முனையெல்லாம் ரொம்ப கூர்மையாக இருக்கிறதெல்லாம் மழுங்கி போயிடுதான். இதை பார்த்தோன்னு ரொம்ப கவலை ஆயிட்டாராம் மகாவிஷ்ணு. என்னடா அது அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்ணுறார், ஓ சிவன் கிட்ட ஜலந்தாசுரனை அழிக்கிறதுக்கோசரம் சக்கராயுதம் இருக்குது, சுதர்ஷன சக்கரம் இருக்குது, அதை போய் வாங்கிக்கலான்ட்டு திருவிற்குடிங்கிற ஸ்தலத்தில் ஜலந்தாசுரனை அழிக்கிறார். அதை வச்சுண்டு அவர் நேராக அங்கே போகிறார். போய் சிவனை போய் கேட்கலான்ட்டு. அப்புறம் இந்த ஸ்தலத்தில் வந்துட்டு சிவனை வழிபாடு பண்ணணும். வழிபாடு பண்ணினாதான் அவரை இருந்து தபஸ் பண்ணி பண்ணணும். அப்போ எந்த இடத்துக்கு போகலான்னு பார்க்கும்போது அம்பாள் இங்கே வந்து மண்ணால் பூஜித்த லிங்கத்தை வச்சுட்டு இருக்கான்னு தெரிஞ்ச உடனே இந்த ஸ்தலத்துக்கு வந்துட்டு திருமால் என்ன பண்ணுறார், தினமும் 1000 தாமரை பூவை எடுத்து பூஜை பண்ணிகிட்டே வர்றார். ஒரு நாளைக்கு சிவன் வந்து மகாவிஷ்ணுவை சோதனை பண்ணணும்னு சொல்லிட்டு அவரோட பக்திக்கு சோதனை கொடுக்கணும்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறார், ஒரே ஒரு தாமரை பூவை ஒளிச்சு வச்சிட்டாராம். பூஜை பண்ணிகிட்டே இருக்கார். நாமம் பண்ணும்போது ஒரு பூ குறையிறது. கடைசியில் 1000 நாமம் சொல்லும்போது ஒரு நாமத்துக்கு புஷ்பம் இல்லை, தாமரை பூ இல்லை. உடனே மகாவிஷ்ணு என்ன பண்ணுறார், தன்னோட கண்ணை அப்படியே பறித்து அதை கொடுத்துட்றார். அந்த தாமரை புஷ்பத்துக்கு பதிலாக தன்னோட கண்ணையே கொடுக்குறார்.
இதே ஸ்தல புராணம் வந்து நமக்கு திருவீழிமிழலையும் நடக்கிறது. திருவீழிமிழலையிலையும் சக்கராயுதத்தை பெறுறதுக்காக வேண்டி அவர் 1000 கண்ணை 1000 பூவால் பூஜை பண்ணி ஒரு பூ இல்லைன்னு சொல்லி கடைசியில் தன்னோட கண்ணை வச்சு கொடுத்து அந்த மாப்பிள்ளை சுவாமிங்கிற திருவீழிமிழலையில் இருக்கிற ஈசனுக்கு பூஜை பண்ணதான் அந்த ஸ்தல வரலாறும். அதே ஸ்தல வரலாறு தான் இந்த ஸ்தலத்துக்கும் இருக்குது. இப்படி தாமரை பூக்கோசரம் உன்னோட கண்ணை நீ எடுத்து பூஜை பண்ணதுனால உனக்கு தாமரை பூ மாதிரியே ஒரு கண்ணை கொடுக்குற அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல எல்லாரும் உன்னை வந்து பதுமாஷன் அப்படின்னு சொல்லுவா. அதை தவிர இந்த இடத்துல உனக்கு பேரு கிடைச்சதுனால இந்த ஸ்தலத்துக்கு திருமால் பேரு அப்படின்னு ஈசன் அனுகிரகம் பண்ணினாராம். அந்த திருமால் பேருங்கிறது தான் மருவி இன்னைக்கு நமக்கு திருமால்பூர்னு ஆயிடுத்து. இந்த இடத்துல ஈசன் திருமாலுக்கு வேண்டின சக்கரத்தையும் கொடுத்து அருள் புரிஞ்சிருக்கார். அதை தவிர இன்னும் ஒரு இதையும் சொல்லியிருக்கார். இந்த ஸ்தலத்துல வந்து நீ சொன்ன மாதிரியே 1000 நாமத்தை சொல்லி என்னை யார் பூஜை பண்றாளோ அவளுக்கு நான் முக்தியை கொடுப்பேன். அப்படி 1000 நாமத்தை சொல்ல முடியாதவா எனக்கு இந்த 5 நாமத்தால என்னை பூஜை பண்ணாலே அவளுக்கு நான் 5 6 நாமத்தாலேயே பூஜை பண்ணினாலே நான் அவளுக்கு முக்தியை கொடுப்பேன், அவள் வேண்டின வரத்தை எல்லாத்தையும் நான் கொடுப்பேன்னு சொல்லி சொன்னாராம். அந்த நாமங்கள் என்னன்னாக்க, தீண்டச்சி வந்தார், சாதரூபர், மணிகண்டர், தயாநிதியார், பவளமலையார், வாட்டந்தவித்தார், சாகீசனார் அப்படிங்கிற இதை சொல்லி பூஜை பண்ணாலே ஒரே ஒரு நிமிஷத்துலேயே நான் அவ வேண்டின வரத்தை கொடுப்பேன். அதை தவிர இந்த ஸ்தலத்துக்கு வந்து ஒரு கண நேரம், ஒரு கணம்ங்கிறது வந்து உங்களுக்கு ஒரு 2.5 நாழிகை அவ்வளோ நேரத்துக்கு இருந்தாலே உங்களுக்கு வந்து முக்தி அளிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காராம். அதை தவிர இங்கே ஒரு கண நேரம் இருந்து தங்கி வேண்டினவாளுக்கு எல்லா கோவில்கள்லையும் தரிசனம் பண்ணின லிங்கங்கள் எல்லாம் தரிசனம் பட்ட பலன் அவளுக்கு கிடைக்கணும்னு சொல்லி மகாவிஷ்ணு வேண்டின்றாராம் சிவனை பார்த்து. அதுக்கும் சிவன் சரி நீ கேட்டபடியே இந்த இடத்துல வந்து யார் ஒரு கணம் இருந்து பிரார்த்தனை பண்ணுறாளோ அவளுக்கு எல்லா சிவலிங்கங்களையும் தரிசனம் பண்ணின புண்ணியத்தை அவளுக்கு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி சொன்னாராம். இங்கே அந்த கவசம் சாத்தி இருக்கிறபடியா, செப்பாலான கவசம் சுவாமி மேலே சாத்தினபடியா அந்த செப்பு கவசத்துக்கு மேலே தான் அபிஷேகம் செய்யப்படுறது அப்படிங்கிறது இருக்குது. சுவாமி சன்னிதானத்துக்கு பக்கத்துலேயே கையை கூப்பிண்டு பெருமாள் வந்து செந்தாமரை கண்ணன் அப்படிங்கிற நாமத்தோட இங்கே நமக்கு தரிசனம் பண்ணுறார், தரிசனம் காட்டுறார். அவரோட ஒரு கையில் வந்து ஒரு கண் இருக்குது அப்படிங்கிறதையும் நம்மளால் பார்க்க முடியறது. ரொம்ப அருமையான ஸ்தலம். இந்த ஸ்தலத்தை இந்த வருஷம் குரு பெயர்ச்சி அன்னைக்கு போய் பார்க்குற பாக்கியம் கிடச்சது. அதுக்கு சந்தர்ப்பத்தை கொடுத்த திருமதி மீனாட்சி ஜெயக்குமார், ஸ்ரீ சாய் கிருஷ்ணா டிராவல்ஸ் அப்படின்னு சொல்லி சென்னையில் வச்சுட்டு இந்த ஆன்மீக சுற்றுலாவாக ஆர்கனைஸ் பண்ணி கூட்டுன்னு போயின்னு இருக்கா. அவளோட போய் பார்க்குற பாக்கியம் கிடச்சிது. இந்த மணிகண்டீஸ்வரர் கோவிலுக்கு யாருக்கெல்லாம் சந்தர்ப்பம் கிடைக்கிறதோ கண்டிப்பாக போய் பாருங்கோ. பெருமாளையும் சிவனையும் ஒரே ஸ்தலத்தில் பார்க்கலாம். வில்வ மரம் ஸ்தல விருட்சமாக இருக்குது. பெருமாள் கையில் அவரோட கண் அந்த தாமரை புஷ்பங்கிறது இருக்குங்கிறதையும் போய் கிட்டக்க இருந்து பார்த்துட்டு வரலாம். இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கோ, கமெண்ட் பண்ணுங்கோ, ஷேர் பண்ணுங்கோ. நமஸ்காரம். Thank you.